பாருங்கள், இன்றைக்கி நம்ம இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது அம்மா இருசக்கர வாகன திட்ட விண்ணப்ப படிவத்தை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லா கவனமாக பாருங்கள். என்றைக்குமே கவர்மெண்ட்டில் நீங்கள் எந்த ஒரு அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இது அந்த மாதிரி எடுத்த ஒரு ஜெராக்ஸ் எனக்கு கிடச்சிது. ஃபார்ம் இது வந்து ஒரிஜினல் இல்லை, இது வந்து ஒரு ஜெராக்ஸ் காப்பி. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு நல்ல ஒரு பென்னாக வந்து எடுத்துக்கணும். லெட்டர்ஸ் எல்லாம் ரொம்ப கிளியராக இருக்கணும். எந்த ஒரு ரீசனுக்காகவும் நம்ம இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி இது தப்பாயிடுச்சு, அது தப்பாயிடுச்சு, இது மிஸ்மேட்ச் ஆகிடுச்சு அப்படின்ற ரீசனுக்காக சில்லியாலாம் வந்து இந்த அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிற அளவுக்கு வச்சுக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு ஒரு நல்லதாக ஒரு பென்னு, நல்ல ஒரு பென் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. வீடியோக்காக நல்லா டார்க்காக இருக்கணுன்ற ரீசனுக்காக ஸ்கெட்சில் நான் ஃபில் பண்ணி காட்டுறேன். இது வந்து நகர்ப்புறத்துக்கான விண்ணப்ப படிவம். கிராமப்புறத்துக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அதையும் தனியாக லாஸ்ட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி இவங்க எல்லாத்துக்கும் வந்து ஒரு செப்பரேட்டாக ஒரு படிவமும், கிராமப்புற பகுதிகளுக்கு செப்பரேட்டாக ஒரு படிவமும் ரெண்டு ஃபார்மாக கொடுக்குறாங்க. கண்டிப்பாக ஒரு ஒரு ஏரியாவுக்கும் டிவிஷனுக்கும் ஒரு ஆஃபீஸ் இருக்கும். அந்த இடத்துல இந்த மாதிரி ஃபார்ம் கிடைக்கும், கேட்டால் கொடுப்பாங்க. அம்மா ஸ்கீமில் நீங்கள் பயன்பெறதுக்கு உங்களுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டியெல்லாம் வேணும் அப்படின்றது நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நம்பர் ஒன், மாவட்டத்தின் பெயர். இது வந்து சென்னை சிட்டி அப்படின்றதால சென்னை. அடுத்து மாநகராட்சி ஆர் நகராட்சி, பேரூராட்சி, இதுவும் நமக்கு சென்னை தான் வரும். அடுத்து வார்டு எண் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு ஒரு ஏரியாவுக்கும் செப்பரேட்டாக வார்டு எண்ணுன்னு இருக்கும். உங்களுக்கு வார்டு எண் என்னன்னு தெரியல அப்படின்னா உங்கள் ஏரியாவில் இருக்கிற ஒரு போர்டு, நேம் போர்டு இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த நேம் போர்டுக்கு பக்கத்தாடியே வந்து வார்டு என்ன வார்டோ அந்த வார்டு நம்பர் வந்து அங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு டீட்டெயில்டாக போட்டுருங்க. நான் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக வார்டு எண் எழுதுகிறேன், நூற்றி நாற்பத்தி மூணு. அடுத்து விண்ணப்பதாரரின் பெயர். ஆதார் கார்டில் என்ன இருக்குதோ அதே நேமு கொஞ்சம் கூட மாறாமல் அப்படியே எக்ஸாக்டாக இதில் எழுதிடணும். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஒரு பேர் எழுதுகிறேன். அவங்களோட இனிஷியல் கரெக்டாக கொஞ்சம் கூட மாறாமல் ஆதார் கார்டில் இருக்கிற அதே நேம் போடணும். அடுத்து தகப்பனார் அல்லது கணவர் பெயர். நீங்கள் அன்மேரிடாக இருந்தால் தகப்பனார் பெயர் அதில் போட்டுக்கோங்க. மேரிடாக இருந்தால் ஹஸ்பண்டோட நேம் அதில் போட்டுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் என்ன நேம் போடுறீங்களோ அந்த நேமை மட்டும் வந்து விட்டுட்டு இல்லாத நேமை அடிச்சு விட்டுருங்க.
இதுவும் அதே மாதிரி தான். ஆதார் கார்டில் வந்து அப்பாவோட பேர் இல்லைனா கணவரோட பெயர் என்ன இருக்குதோ அதே நேமை இங்கே எக்ஸாக்டாக போட்டுருங்க. நீங்கள் வந்து பெண் அல்லது திருநங்கை அதையும் இங்கே வந்து மென்ஷன் பண்ணிடலாம். அடுத்து குடியிருப்பு முகவரி, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் ஆதார் கார்டில் என்ன அட்ரஸ் இருக்குதோ அந்த அட்ரஸை நீங்கள் வந்து இதில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் வந்து ரீசெண்டாக வீடு மாறியிருப்பீங்க, ஆதார் கார்டு வந்து இன்னும் மாற்றாமல் இருப்பீங்க. இருந்தாலும் பரவாயில்ல, அப்ளை பண்ணுங்கள் தாராளமாக, அதனால் ஒன்றும் இல்லை. ஆனால் நீங்கள் ஃபீல்டு வெரிஃபிகேஷனுக்கு வரும்போது அவங்க கால் பண்ணுவாங்க. சப்போஸ் உங்கள் வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த இடத்துல இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். ஆதார் கார்டில் என்ன இருக்கோ அதே தான், அதே மாதிரி எக்ஸாக்டாக அப்படியே எழுதிக்கோங்க. நான் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக எழுதி காட்டுறேன். சென்னை பதினாறு. நீங்கள் கரண்ட்டில் என்ன ஃபோன் நம்பர் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ அந்த நம்பர் கொடுங்க. ஏன்னா ஆர்டர் காப்பி வரும்போது நீங்கள் என்ன நம்பர் இங்கே கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பருக்கு தான் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. ஸோ நம்பர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை வந்து கரெக்டாக கொடுக்கணும். நான் இங்கே வந்து ஜஸ்ட் ஏதோ ஒரு நம்பர் கொடுக்குறேன் எக்ஸாம்பிளுக்காக. பிறந்த தேதி, வயது கேட்டிருக்காங்க. இது பதினெட்டுலேருந்து நாற்பது வயசு இருக்கவங்க வந்து தாராளமாக இந்த ஃபார்மை வந்து அப்ளை பண்ணலாம். உங்களோட டேட்டு, அடுத்து உங்களோட ஆதார் எண். ஆதார் எண்ணை வந்து ரொம்ப எக்ஸாக்டாக அப்படியே எழுதிருங்க. அடுத்து திருமண நிலை, நீங்கள் வந்து மேரிடுனா மேரிடுன்னு சொல்லி டிக் பண்ணுங்கள், அன்மேரிடுனா அன்மேரிடு அப்படின்னு சொல்லி டிக் பண்ணுங்கள். அடுத்து ஆதரவற்ற விதவை, உங்கள் உங்களோட கேட்டகரி இதில் என்ன வருதோ நீங்கள் அதை இங்கே வந்து டிக் பண்ணிடணும். பேலன்ஸ் இருக்கிறத அடிச்சு விட்டுருங்க. அடுத்து மதம், இந்து, கிறிஸ்துவர், இஸ்லாமியர், பிற வகுப்பினர், அதையும் நம்ம இதில் மென்ஷன் பண்ணிடணும். பேலன்ஸ் இருக்கிறத அடிச்சு விட்டுருங்க. அடுத்து இனம், ஆதி திராவிடர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், இதர வகுப்பினர். இதில் வந்து நம்ம என்ன கேட்டகரியில் வருவோம் அப்படின்றது இதில் மென்ஷன் பண்ணணும். இந்த கேட்டகரியில் நம்ம எந்த கேட்டகரி வருவோன்றது ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஒன்றும் இல்லை, உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுத்து பாருங்கள், அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து நான் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக டிக் பண்ணுறேன்.
என்னவோ அதை மட்டும் டிக் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் வந்து அடித்து விட்டுறலாம், அடிச்சு அடித்து விட்டுருங்க. அடுத்து கல்வி தகுதி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதை வந்து இங்கே மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து தொழில் கேட்டிருக்காங்க. தொழில் வந்து நீங்கள் எங்கே தனி எங்கே வேலை செய்கிறீங்களோ அதை வந்து இங்கே இங்கே போட்டுடணும். தனியார், அரசு உதவி பெறும் நிறுவனம், இந்த மாதிரி நிறைய கேட்டகரி நம்ம கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கடை, நீங்கள் எந்த ஒரு சின்னதாக ஒரு ஜெராக்ஸ் ஷாப்போ அப்படின்னா ஏதாவது ஒரு கடையில் வந்து வேலை செய்கிறீங்க, இல்லை கடையை பார்த்துக்கிறீங்க, உங்களுக்கு மாதம் மாதம் சேலரி தராங்க அப்படிங்கும்போது நீங்கள் கடையை டிக் பண்ணணும், கடைன்னு மென்ஷன் பண்ணணும். வீட்டு வேலை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா வீட்டு வேலைன்னு போடணும். சுயதொழில் பண்ணிங்கன்னா சுயதொழில்னு போடணும். இந்த கேட்டகரியில் நீங்கள் எதில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்றத இங்கே மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து இதில் வந்து அந்த பணியிடத்தோட பெயர் கேட்டிருக்காங்க, முகவரி கேட்டிருக்காங்க. நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்களோ அந்த டீட்டெயில்ஸை வந்து இங்கே ஃபில் பண்ணணும். சப்போஸ் கடையில் வேலை செய்கிறாங்க அப்படின்னா அந்த கடைக்குன்னு ஒரு பேர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பேரையும் அட்ரஸையும் இதில் மென்ஷன் பண்ணிடுங்க. ஒருவேளை நீங்கள் வீட்டு வேலை செய்கிறீங்க அப்படின்னா ஓனரோட பெயர் மற்றும் அவங்களோட முகவரி. இப்போ நம்ம தனியார்னு போட்டிருக்கோம். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக அவங்களுடைய நேமு, அவங்களோட அட்ரஸ் லைக் அந்த மாதிரி இங்கே எழுதிடலாம். அடுத்து வழக்கமாக பணியிடத்திற்கு செல்லும் தொலைவு, நீங்கள் இருக்க வீட்டுக்கும் ஆஃபீஸ்க்கும் நீங்கள் எவ்வளோ டிஸ் டிஸ்டன்ஸில் வந்து ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்றது இங்கே எழுதிருங்க. இருபது கிலோமீட்டர்னால் இருபது கிலோமீட்டர் போட்டுருங்க. இப்போ ஃபஸ்ட்டு பேஜில் இதுதான். அடுத்து நீங்கள் இந்த இடத்துல ஒரு பாஸ்போர்ட் சைஸில் ஒரு ஃபோட்டோ ஒட்ட வேண்டியிருக்கும். ஆண்டு வருமானம், உங்களோட ஆண்டு வருமானம் வந்து எவ்வளவோ அதை இங்கே எழுதுங்க. இந்த ஸ்கீம் அப்ளை பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு அவங்க வந்து ஒரு லிமிட் லிமிட் வச்சுருக்காங்க. இவ்வளோக்குள்ளே ஏர்ன் பண்ணுறவங்க தான் வந்து இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள்னு சொல்லிட்டு அதையும் நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இங்கே ஆண்டு வருமானம் ஒன் லேக் எயிட்டி தௌசண்ட். அப்புறம் ஓட்டுநர் உரிமம் அப்படி இல்லைன்னா எல்எல்ஆர் எண் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓட்டுநர் உரிமம் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா லைசன்ஸ் நம்பரை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. கண்டிப்பாக அம்மா ஸ்கீமில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு வந்து லைசன்ஸ் இருக்கணும். அப்படி இல்லைன்னா லைசன்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி எல்எல்ஆர் வந்து எடுத்திருந்துருக்கணும். இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஸ்கீமில் எலிஜிபிள். மேக்ஸிமம் வந்து லைசன்ஸ் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் ரொம்ப லக்கி, உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடச்சிரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு போய் டக்குன்னு எல்எல்ஆர் மட்டும் அப்ளை பண்ணி எல்எல்ஆர் காப்பி வாங்கி வச்சுக்கோங்க. அந்த எல்எல்ஆர் காப்பி வாங்கின டேட்டு, அதோட நம்பர், இது ரெண்டையும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கணும். இங்கே வந்து லைசன்ஸ் இருக்க மாதிரி நான் ஜஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்காக போடுறேன்.
நைன்டீன்த் காலம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் என்ன வண்டி வாங்க போகிறீங்க அந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் இதில் போடணும். வாங்குவதற்கு உத்தேசிக்கப்பட்ட வாகனத்தின் விவரம். இதில் வந்து கியர் இல்லாத ஆட்டோ கியரில் இறங்கும் நூற்றி இருபத்தஞ்சி சிசி வரைக்கும் இந்த ஸ்கீமில் அனுமதிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இங்கே என்ன வண்டி வாங்க போகிறோம் அதோட விவரம் வந்து இங்கே ஜஸ்ட்டு ஹோண்டான்னு போடுறேன். ஹோண்டா டியோ அந்த வண்டி வாங்கிறதுக்கான ஆன் ரோட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஆன் ரோட் ப்ரைஸ் அப்படின்றது வேறு, கடைசியாக ஃபிட்டிங் சார்ஜு இதெல்லாம் போட்டு அவங்க ஒரு ப்ரைஸ் கொடுப்பாங்க அப்படின்றது வேறு. கிளியராக நீங்கள் கொட்டேஷன் வாங்கும்போது ஆன் ரோட் ப்ரைஸ் என்னன்றதை தெளிவாக கேட்டுக்கோங்க. இப்போ இந்த ஹோண்டா டியோவோட ஆன் ரோட் ப்ரைஸ் கிட்டத்தட்ட எழுபதாயிரத்தி இந்த அமௌண்ட் வருது. விண்ணப்பதாரர் வாகனத்தை எவ்வாறு வாங்க திட்டமிட்டுள்ளார் அப்படின்னு வந்து டுவெண்ட்டியத் காலமில் கேட்டிருக்காங்க. நீங்கள் இந்த வண்டியை வந்து சொந்தமாக வாங்க போகிறீங்களா, ஓனாக உங்கள்கிட்ட இருக்க காசு வச்சு வாங்க போகிறீங்களா, அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பேங்க்கில் லோன் போக போகிறீங்களா அப்படின்றதுக்கான ஆப்ஷன் தான் இது. சுயநிதி அப்படின்னா சுயநிதி. கண்டிப்பாக இந்த டுவெண்ட்டித் காலம்லேயே சொல்லிட்டாங்க, விலை புள்ளி பட்டியலை இணைக்கவும். இந்த வாகனம் வாங்குறதுக்கான கொட்டேஷனை வந்து இந்த ஃபார்மில் அட்டாச் பண்ணணும். சொந்த நிதியில். சப்போஸ் நீங்கள் பேங்க்கில் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த பேங்க் மூலிமா வந்து பைக் லோன் வாங்க போகிறீங்களோ அந்த டீட்டெயில்ஸை இங்கே மென்ஷன் பண்ணிடுங்க. அதோட அட்ரஸையும் நம்ம இங்கே மென்ஷன் பண்ணிடணும். ஆனால் கிளியராக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் லோன் மூலியமாக போகிறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் டுவெல் மந்த்ஸ்க்கு லோன் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அந்த பன்னெண்டு மாதமும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் லோன்லாம் கம்ப்ளீட்டாக கட்டிட்ட பிறகு தான் கவர்மெண்ட்டுடைய அந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் பண்ணுவாங்க. ஸோ இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஸ்கீம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொந்த காசில் வாங்குறது ஹண்ட்ரட் டைம்ஸ் பெட்டர். நீங்கள் ஒரு ஷோரூம் போகிறீங்க, அந்த பைக்கை பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கேட்கணுன்னா ஹைப்போதிகேஷனில் வருமா வண்டி, அந்த மாதிரி ஆப்ஷனில் எனக்கு ஏதாவது வந்து லோன் கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் அவங்கள்ட்ட ஒரு கொஷின் கேட்டு பாருங்கள். அந்த ஆப்ஷன் எல்லா ஷோரூம்லேயும் அவைலபிளாக இருக்குது. இதை மறந்துடாதீங்க. சொந்த காசில் வாங்குறது தான் வந்து கரெக்டாக இருக்கும். அப்போ தான் உடனே அமௌண்ட் வந்து பேங்க்குக்கு கிரெடிட் ஆகும். விண்ணப்பதாரரின் வங்கி கணக்கு விபரம், இதையும் வந்து ரொம்ப கிளியராக எழுதணும். வங்கி கணக்கு எண், வங்கி பெயர், கிளை, ஐஎஃப்எஸ்சி கோடு, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதையும் வந்து அப்படியே லைனாக எழுதிருங்க. வங்கி கணக்கு எண் சம், நான் இங்கே ஒரு ஜஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்காக எழுதுகிறேன். அடுத்து வங்கியோட பெயர், என்ன பெயரோ அந்த பெயர், கிளை என்ன கிளையோ அந்த கிளை, ஐஎஃப்எஸ்சி ஐஎஃப்எஸ்சி கோட் தெரியல அப்படின்னா பேங்க் பாஸ்புக்லேயே ஃபஸ்ட்டு பேஜில் ஐஎஃப்எஸ்சி கோடு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அதை பார்த்து எழுதிக்கோங்க. அப்படியுமே தெரிலன்னா உங்கள் பிரான்ச்சுக்கு போயிட்டு நீங்கள் ஐஎஃப்எஸ்சி என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஐஎஃப்எஸ்சி கோடு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். விண்ணப்பதாரர் சுய உதவிக்குழு உறுப்பினரா? நீங்கள் வந்து சுய உதவிக்குழுவில் இருந்தீங்க அப்படின்னா இங்கே ஆம், அதோட பெயர் மற்றும் அதோட முகவரியை வந்து இந்த காலமில் மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் இல்லை அப்படின்னு போட்டால் போதும். நீங்கள் இந்த டுவெண்ட்டி த்ரீ காலம்க்கு கீழே வர்றீங்களா அப்படின்றது வந்து நீங்கள் இதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மகளிரை குடும்பத் தலைவராக கொண்ட குடும்பம், ஆதரவற்ற மகளிர், மாற்றுத்திறனாளி பெண், இந்த கேட்டகரி இந்த கேட்டகரிக்கு கீழே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த கேட்டகரியில் என்ன எதில் வர்றீங்களோ அதை இங்கே மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா இல்லைன்னு போட்டுருங்க. அடுத்த பேஜ், இது கூட என்னென்ன அட்டாச் பண்ணணும்னு பார்க்க பார்க்கலாம். ஆதார் அட்டை அட்டாச் பண்ணியிருக்கீங்களா? பண்ணிவிட்டு இங்கே ஜஸ்ட் ஒரு டிக்கு. ஓட்டுநர் உரிமம் அப்படி இல்லைன்னா எல்எல்ஆர் லைசன்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு ஒரு லெட்டர் கொடுப்பாங்க, அந்த லெட்டர் வந்து இதில் அட்டாச் பண்ணணும். பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஒரு டிக்கு. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணியிருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. நம்ம இங்கே என்னென்னலாம் அட்டாச் பண்ணுறோமோ அந்தந்த இடத்துலலாம் டிக் பண்ணணும். கல்வி தகுதி சான்று குறைந்தபட்சம் எட்டாவது தேர்ச்சி தோல்வி, அந்த டிசியை வந்து இங்கே அட்டாச் பண்ணியிருக்கீங்களா, அதையும் டிக் பண்ணிடுங்க. இதில் வந்து பணிபுரிவதற்கான சான்று, அது ஒன்றும் இல்லை, நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்களோ அங்கே போய் நீங்கள் கேட்டாலே எம் லெட்டர் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட்டுன்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. நீங்கள் சின்னதாக ஒரு கடையில் வேலை செய்கிறீங்க அப்படி இல்லைன்னா வீட்டு வேலை செய்கிறீங்க அந்த மாதிரி இருக்கும்போது உங்கள் ஓனர்கிட்ட நான் இந்த இடத்துல இங்கே இவங்கக்கிட்ட வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் மட்டும் எழுதி சிக்னேச்சர் வாங்கிக்கோங்க. அந்த லெட்டர் கூட வந்து அவங்க கையில் கையால் எழுதுனதாக இருக்க வேண்டாம். இந்த மாதிரி ஏ ஃபோர் ஷீட்டில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நான் இந்த மாதிரி வேலை செய்கிறேன். இப்போ ஒரு கடையில் நீங்கள் ஜெராக்ஸ் கடையில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா இந்த ஜெராக்ஸ் கடையோட பேர் மேலே போட்டுட்டு உங்களோட நேம் போட்டு நீங்கள் இந்த கடையில் வேலை செய்கிறதா அதில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. கடைசியில் உங்கள் ஓனர்கிட்ட சிக்னேச்சர் டேட்டு இது ரெண்டையும் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி சர்டிஃபிகேஷன் வாங்கும்போது மேலே டாப்பில் வந்து டேட் இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் நம்ம சைட்லேருந்து சப்மிட் பண்ணுற எல்லா ஃபார்மும் வந்து பர்ஃபெக்டாக இருந்தால் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அதை அட்டாச் பண்ணி தான் டிக் போட்டுடலாம். அடுத்து எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட், சேல்ரி சர்டிஃபிகேட். இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனியில் உங்களுக்கு சேல்ரி சர்டிஃபிகேட் கிடச்சிதுன்னா ஓகே, பரவாயில்ல. சேல்ரி சர்டிஃபிகேட் கிடைக்காம, அதாவது சம்பளத்தை வந்து பேங்க்கில் வாங்காமல் இல்லை கையில் வாங்குறவங்கலாம் இருப்பாங்க.
அந்த மாதிரி இருக்கவங்க வந்து சேலரி சர்டிஃபிகேட்னு சொல்லிவிட்டு அதே மாதிரி தான் நான் ப்ரீவியஸாக சொன்ன அதே மெத்தட் தான். நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த கம்பெனி அட்ரஸ்ஸு, ஜஸ்ட்டு சேலரி சர்டிஃபிகேட்னு டைட்டில் போட்டு ஒரு பேப்பரில் நல்லா அடித்து நான் இந்த இடத்துல இந்த இந்த இதில் ஒர்க் பண்ணுறேன், இந்த இந்த பேமெண்ட் நான் வாங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேமெண்ட் டீட்டெயில்ஸையும் வந்து போட்டு ஒரு லெட்டர் வந்து அவங்கக்கிட்டேயே ஓன் உங்களோட ஓனர்கிட்டேயே வந்து ரெடி பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த இடத்துல வந்து அதை அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு டிக்கு. அடுத்து பேங்க் புக்கோட ஃபஸ்ட்டு பேஜு, நம்ம நம்ம சப்மிட் பண்ண போகிற பேங்க் புக்கோட ஃபஸ்ட்டு பேஜ் வந்து இதில் அட்டாச் பண்ணிவிட்டு டிக்கு. பணிபுரியும் நிறுவனத்தின் அடையாள அட்டைக்கும் இருந்துச்சு அப்படின்னா அது நீங்கள் அட்டாச் பண்ணிவிட்டு இங்கே டிக் போட்டுருங்க. இல்லை அப்படின்னா ஜஸ்ட் இது பிளாங்காக விட்டுருங்க. இது வந்து கம்பல்சரி இல்லை, அவங்க சொல்லியிருக்காங்க இருப்பீன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. வரிசை எண் இருபத்தி மூணில் குறிப்பிட்ட முன்னுரிமை சான்று. நீங்கள் இந்த இந்த கேட்டகரியில் இருந்தீங்க, நம்ம டுவெண்ட்டி த்ரீ கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா இதுக்காக ஒரு சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்க வேண்டியிருக்கும். இந்த சர்டிஃபிகேட் கீழே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல போய் டிக் போடணும். இல்லைன்னா இல்லை, ஜஸ்ட் பிளாங்காக விட்டுருங்க. வாகனம் வாங்குவதற்கான விலை பட்டியல், இதுதான் வந்து அந்த அந்த ஸ்கூட்டி வாங்குறதுக்கான கொட்டேஷன். கண்டிப்பாக அட்டாச் பண்ணணும். டிக்கு. அடுத்து டேட் போட்டுக்கோங்க. விண்ணப்பதாரர் கையொப்பம். கடைசியாக இந்த இடத்துல நீட்டாக ஒரு ஃபோட்டோ ஒட்டிருங்க. இவ்வளோ தான். அதாவது ஃபஸ்ட்டு ஃபார்ம் இதுதான் சப்மிட் பண்ணுறோம். நைன்டீன் டுவெண்ட்டி ஃபார்ம் வந்து இதுதான். இந்த இந்த ஃபார்ம் சப்மிட் பண்ணிட்ட அப்புறம் என்ன ப்ரொசீஜர், என்ன நடக்கும் அப்படின்றத உங்களுக்கு ஆர்டர் காப்பியோட நான் அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த நைன்டீன் டுவெண்ட்டி இந்த இப்போ வந்து ஸ்கீம் போயிட்டுருக்கு. ஜான் எயிட்டீன்த் வரைக்கும் தான் இந்த ஸ்கீம் வந்து அவைலபிள். அதுக்குள்ளே வந்து நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் சப்மிட் பண்ணணும். மேக்ஸிமம் உங்களுக்கு தெரிஞ்ச தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் அவங்க எல்லாத்துக்குமே இந்த டீட்டெயில்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே கிடைக்கும். இந்த ஸ்கீமில் வந்து எல்லாருமே பயனடையணும்னு சொல்லி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அந்த ரீசனுக்காக மட்டும்தான் நான் இந்த டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். தெரியாதவங்க யாராச்சும் இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிளாக இருந்து இந்த வீடியோ வந்து தெரிஞ்சவங்க பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் இந்த ஃபார்ம் பற்றி, இந்த ஸ்கீம் பற்றி எல்லாத்துக்குமே அவங்களுக்கு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.